ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா மறு வீடு போன நம்ம இந்த கருணா கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் நம்ம கிருபாவோட ஒய்ஃப் சுகுணா இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க ப்ரொஃபஸராக இருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்குறதுக்காக வீடு வரதா சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்த சுகுணா கிருபா கிட்ட கேட்குறாங்க. என் கூட படித்த என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரப்போறா, நீங்கள் சரின்னு சொன்னால் வர சொல்கிறேன், இல்லைன்னா வேணாம் அப்படின்னதும் கிருபாவும் வர சொல்லிடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா சித்ரா சித்ராவோட படிப்பு விஷயத்தையும் அந்த இடத்துல பார்க்குறாங்க. ஸோ நம்ம சித்ராவுக்கு கல்யாணம் நடக்க போகிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே பார்த்தோன்னா நம்ம சித்ராவுக்கு ஆதரவா நேராக கிருபா கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி படிக்க வேண்டிய சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களே, அவ கனவு எல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு போதும் வீட்டுக்கு வந்தனமா வந்தமா சோத்த கொட்டினமா போனமான்னு இருக்கணும். இப்படி தேவையில்லாத என் குடும்ப விஷயத்துல நீ தலையிடக்கூடாது, அடச்சி போ அப்படின்னு சொன்னதும் சுகுணாவோட ஃப்ரெண்ட் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன நின்றுட்டு இருக்க, அதான் போன்னு சொல்றோம்ல, இங்க பாருங்க நீங்க ஆணவத்தோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க, பொண்ணுங்கன்னா அவ்வளோ கேவலமா போச்சுல, அதே பொண்ணுங்க காலில் நீங்க விழ வேண்டிய நேரமும் வரும், இங்க பாரு இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றத பேசாம வாழ விட்டியே வாழ்ந்துடலாம் அப்படின்னுட்டு சுகுணாவோட ஃப்ரெண்ட் அங்கிருந்து கிளம்பினதும் உடனே கிருபா நம்ம சுகுணா கண்ணத்திலே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஏடி இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லையா நீ சகவாசம் வச்சிருக்கல, இப்படிப்பட்ட ஒருத்தி வரப்போறான்னு தெரிஞ்சிருக்கவே அப்ப வீணா வரவனான்னு சொல்லியிருப்ப, எவ்வளோ தைரியம் இருந்தா இவ கூட எல்லாம் நீ பழக்கம் வச்சிருப்ப, இங்க பாரு ஃப்ரெண்டு அது இதுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு எவ்வளாச்சும் வரட்டும், அவங்க கூட சேர்த்து உன்னை ஓட விடுவேன் புரியுதா அப்படின்னதும் மன்னிச்சிருங்க, இவ இப்படி பேசுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சுகுணா சொன்னதும் இதான் கடைசியா இருக்கணும் அவளே, இல்லையா நீ இந்த வீட்டுல இருக்க முடியாது அப்படின்னுட்டு கிருபா போனதும் சுகுணா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா உடனே நம்ம சித்ரா கிட்ட வராங்க. ஏண்டி எதுக்கு அடி தேவையில்லாம அவகிட்ட உன் கல்யாண விஷயத்துல சொன்ன அப்படின்னு போதும் உடனே நம்ம சித்ரா வந்து அந்த இடத்துல திரு திருன்னு முழிக்கிறாங்க. இல்லைங்க அவங்க தான் கேட்டாங்க, நான் தான் சொன்னேன் அப்படின்னு இந்து சொன்னதும் இங்க பாரு உன்னாலதான் அடுத்தடுத்த பிரச்சனைகளும் அவரை எனக்கு அடுத்தடுத்த அடியும் கொடுக்குறாரு, நீ மட்டும் சொல்லாம இருந்திருக்க அவளும் அவ பாட்டுக்கு வந்து போயிருப்பா, இப்படி எதுக்காக தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்கிற, உனக்கு இந்த வீட்டுல என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும் பார்க்க வேண்டியது தானே, வந்த என் ஃப்ரெண்டு கிட்ட எதுக்காக தேவையில்லாத பேச்சு கொடுக்குறேன், இங்க பாரு நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா அவ்வளவுதான், உன் அக்கா கல்யாணமும் நடக்காது, நானே உன்னை விரட்டிடுவேன் புரியுதா அப்படின்னு சுகுணா வந்து இந்து கிட்ட கத்திட்டு இருக்காங்க. ஆமா ஏமா இந்து அக்காவை திட்டுறீங்க, இங்க பாருங்க நானும் சேர்ந்து தான் சொன்னேன், திட்டுறதா இருந்தா என்னையும் சேர்ந்து திட்டுங்க அப்படின்னு போது, ஏண்டி அடிச்சேன்னா உன் அப்பா பத்தி உனக்கே நல்லா தெரியும், நம்ம தலைக்கெல்லாம் நின்னாலும் கண்டிப்பா நாம நினைக்க போறது நடக்காது, அதனால கம்முன்னு வார மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லிட்டு தலை களத்து நிற்ற வழியை பாரு, புரியுதா? இங்க பாரு, இந்த இந்து கூட இனிமேல் இந்த வீட்டுல நீ பேசுறத பார்த்த அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்துவை வெளியே பார்க்க சொல்லிட்டு சுகுணா அங்கிருந்து போனதும் இந்து வந்து நம்ம சித்ரா வந்து இந்து கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன மன்னிச்சிருங்கக்கா, என்னால நீங்க பேசி பேசிதான் உங்களுக்கு பிரச்சனை ஆகுது அப்படின்னு போதும், பரவாயில்ல சித்ரா, இதெல்லாம் ஒன்றும் எனக்கு புதுசு கிடையாது, உங்க அப்பா சித்தப்பா பேசுறதை விட இதை நான் வழக்கப்படுத்திக்கிறேன் அப்படின்னு இந்து வந்து ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜெயந்தி தான் காமிக்கிறாங்க. பாத்தியாக்கா உன் ஃப்ரெண்டுக்கு கூட தெரியுது உன் பொண்ணு வாழ்க்கையை பற்றி, ஆனா ஒரு தாயா இருந்துட்டு உன் பொண்ணு வாழ்க்கையில உன்னால ஒரு முடிவெடுக்க முடியல, அதை நினைச்சா உண்மையிலேயே கேவலமா இருக்கு அப்படின்னு போது ஜெயந்தி இதை பத்தி என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஆரம்பத்திலேயே நான் உன்கிட்ட சொல்லி வந்திருக்கேன், திரும்ப திரும்ப இதையே பேசணும்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா நீ என்ன வேற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லி சுகுணா வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க என்ன திட்டுனாலும் சரி அடிச்சாலும் சரி, நான் இப்பவும் சொல்றேன்க்கா, உங்க பொண்ணு வாழ்க்கையில உங்களுக்கு முடிவெடுக்கிற உரிமையே இல்லை. பெட்டிங்க, சாப்பாடு கொடுத்தீங்க, வேற என்ன செஞ்சீங்க உங்க பொண்ணுக்காக? அவளோட ஆசா ஆசா பாசம் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்ல இல்ல, ஒரு தாய் தகப்பனா இருந்துட்டு இது வரைக்கும் நீங்க சித்ராவுக்கு எந்த நல்ல காரியமும் செய்யவும் இல்லை, இப்ப கூட செய்யறது அவளை ஒரு கிணத்துல தள்ளி விடுறதுக்கு தான் சமம். ஆனா உண்மையிலேயே நீங்க ஒரு அம்மாவா இருக்கிற தகுதியை இழந்து எப்பவோ ஆச்சு அப்படின்னு திட்டிட்டு ஜெயந்தி அங்கிருந்து போனதும் நம்ம சுகுணா ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. சுகுணாவுக்குள்ளேயும் ஒரு குணம் இருக்கு, இவரை எப்படியாச்சும் எதிர்த்து பேசி நம்ம பொண்ணு கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு இருந்தாலும் அவங்க பொண்ணு உயிருக்காகத்தான் இத்தனை நாளைக்கு பொறுமையா ஸோ அந்த விஷயத்தை யோசிச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது.